ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை நாணக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாளில் எப்படி கடக்க போகிறோம்? கடக்க முடியுமா? பிரச்சனையா? சங்கடமா? வருத்தம் வருமா? இப்படி பல கேள்வி நமக்கு வரும். ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவேன், மிதுன ராசிக்காரர்கள் எதை செஞ்சாலும் கண்ணாடி பார்த்துக்கு. கையில் ஒரு சின்னதாக கண்ணாடி ஒன்று வச்சுக்கோங்க. மிதுன ராசிக்காரர்கள் பர்ஸில் கண்ணாடி வச்சுக்கோங்க, பேக்கெட்டில் கண்ணாடி. எல்லாரும் சீப்பு வச்சுருப்போம், கண்ணாடி வச்சுக்கணும். இனிமேல் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் ஒரு கண்ணாடி இருக்கணும். உங்கள் வீட்டில் கண்ணாடி உடையாமல் பார்த்துக்குங்க. மிதுன ராசிக்காரர்கள் வீட்டில் கண்ணாடி உடையக்கூடாது, உடையும், உடையாமல் பார்த்துக்கணும். கை கையில் பர்ஸில் ஒரு கண்ணாடி இருக்கணும், சீப்போடு சேர்த்து. எதுக்கு இது? என்ன சாஸ்திரம் சொல்கிறேன். நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் சனி பகவான் வக்கரம் அடைய போகிறார். ஜூலை மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி வரை, ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி வரை. என்றைக்குமே யாரோடைய ஆட்டத்தை வேணாலும் தடுத்து நிறுத்த முடியும், சனியோட ஆட்டத்தை மட்டும் தடுத்து நிறுத்த முடியாது. அதை ந நடத்தணும், அதை நிறுத்தணும் அப்படின்னா ஒரே ஒரு பாயிண்ட் நமக்கு தேவை. பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் பாடம் எடுக்க வருவார். பாடம் எடுக்க வர வாத்தியார், சில வாத்தியார் என்ன பண்ணுவாங்கன்னா நேராக உள்ளே வந்தோடனே லெசன் ஆரம்பிச்சிடுவாங்க. சில வாத்தியார் அட்டனன்ஸ் எடுப்பாங்க, அட்டனன்ஸ் எடுத்துட்டு லெசன் ஆரம்பிப்பாங்க. சில வாத்தியார் என்ன பண்ணுவாங்க, அட்டனன்ஸை எடுத்துட்டு கல்லூரியிலாம் பார்த்தா செய்வாங்க. இந்த பாரு, எந்தெந்த பையன் இந்த கிளாஸில் இடையில போகணுமோ போயிடுங்கடா, இப்பயே என்னை டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாதுன்னு விடுவாங்க. கல்லூரியெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். ஏன்னா அந்த கல்லூரியிலலாம் நாலு டிக்கெட்டு வெளியில் போகிறதுக்கே நாலு டிக்கெட் இருப்பான். இந்த வாத்தியார் வந்தோன்னே இவர் இழிச்சவாய், நம்ம வெளியில் போயிடலாம் அப்படின்னு அவரே வந்து சொல்லுவார், நான் நீ என்னை இழிச்சவாயாவே நினச்சிக்கு நீ முதல்ல கிளம்புறதுனா கிளம்பிடு அப்படின்வார். இதெல்லாம் இந்த ஏழரையெல்லாம் தள்ளி விட்டுட்டு தான் இவர் பாடமே எடுப்பார். இது ஒரு வாத்தியாருடைய வழி. சில வாத்தியார் நீ இருந்தா இரு, இல்லைன்னா போகிறோம், போர்டு பக்கம் திரும்பினவங்க திரும்பியே பார்க்க மாட்டாங்க. அவங்க வேலையை கரெக்டாக போர்டுலேயே முடிச்சுட்டு பெல் அடிக்கும் போது சாக் பீஸை கீழே வச்சுட்டு போயிடுவாங்க. இப்படி வாத்தியாரில் பல வகை இருப்பாங்க இல்லையா? இதே மாதிரி தான் இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் பல மனிதர்களை சந்திக்க போறீங்க. ஒவ்வொரு வித மனிதர்களை சந்திக்க போறீங்க. ஒருத்தனையும் புரிஞ்சிக்க முடியாது உங்களால். இப்போ இது ஏன் நடக்குதுன்னு தெரியாது, அது ஏன் நடக்குதுன்னு தெரியாது, இவனை ஏன் சந்திச்சோன்னு தெரியாது, அவன் எதுக்கு நமக்கு வந்தான்னு தெரியாது, இவன் ஏன் இதை பேசுனான்னு தெரியாது. திடீர்னு சொந்தக்காரன் போன் அடித்து ரெண்டு வார்த்தை பேசியிருப்பான், என்ன பேசுனான்னு புரியாது.
எல்லாமே பேசியிருப்போம், பேசிட்டு வச்சுருப்போம். இந்த படத்துலலாம் சில காமெடியெல்லாம் ஞாபகத்துக்கு வராது. அதே மாதிரி இந்த ஞாபக சக்தி புதனுடைய ஆதிக்கம் பெற்ற மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் கொஞ்சம் ஞாபக சக்தி குறையும். சனி இப்போ இந்த வேலையை தான் செய்ய போகிறார். இவர் வக்கரத்துக்கு வர்றதுனால இந்த வேலை செய்ய போகிறார். ஞாபக சக்தியை குறைக்கிறார். இது ஒரு விதத்தில் நல்லது. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கிங்க, கடவுள் செய்கிறது எல்லாமே நல்லது, மனுஷன் செய்கிறது எல்லாமே கெட்டது. அது தெரியுமா? மனுஷன் வந்து சுயநலத்தில் தான் நம்ம யோசிப்போம். நான் இருக்கிறேன், மழை பெய்யுது, கடவுளே மழை பெய்யக்கூடாதுன்னு நினப்பேன். எப்போ நினப்பேன்? ஒரு இடத்துக்கு நான் போகணும்னு நினைக்கும் போது மழை பெஞ்சா என்ன பண்ணுறது? அதுவும் நான் குடை எடுத்துகிட்டு போயிருக்கேன், ரெயின் கோட் எடுத்துகிட்டு போயிருக்கேன், காரில் போயிருக்கேன்னா என்ன வேணாலும் போயிட்டோம் அப்படின்னு நினப்பேன். இதானே மனிதனுடைய இயல்பு. அதே நேரத்தில் மழை பெய்யும் போது மழை பெய்தால் நல்லது அப்படின்னு மழையில் நனைஞ்சு போவோமா? அதே நேரத்தில் ஒரு விவசாயி, எல்லாரும் ஒரு மழை தான், அந்த மழையை எத்தனை பேர் வரவேற்கிறோம், எத்தனை பேர் ஆமோதிக்கிறோம், அவமதிக்கிறோம், வெறுக்கிறோம். ஒரே செய்தி எல்லாத்துலேயும் கலந்துருக்கும். இப்போ அதே தான் மிதுன ராசிக்காரர்களுடைய எண்ணங்கள் நிறைய பேரை புரிஞ்சிக்க வேண்டிய நேரம், நிறைய மறதிகளை ஏற்பட வேண்டிய நேரம். அதனால இந்த கண்ணாடியை எதுக்கு பார்த்துக்கிறோம்னா அப்பப்போ நம்மளை நாம் செக் பண்ணிக்கிறதுன்னு பேர். நான் கரெக்டாக தானே பேசுகிறேன்? ஒரு படத்தில் வடிவேலு காமெடியில் ஒன்று சொல்லுவார், நான் கரெக்டாக தானே பேசுகிறேன் அப்படின்னு. அதே மாதிரி தான் நான் கரெக்டாக பேசுகிறேன்னா, நான் சரியாக இருக்கிறேன்னா, இப்போ நம்ம செக் பண்ணிக்கணும். இதை மட்டும் நீங்கள் இப்போ செஞ்சுட்டு வாங்க, அப்போ நீங்கள் கரெக்டாக போகிறீங்கன்னு அர்த்தம். ஒரு இடத்துல கூட கொஞ்சம் எல்லையை மீறிட்டா, கொஞ்சம் ஸ்பீச் அதிகமாக போயிட்டுனா, இல்லை கொஞ்சம் எண்ணங்கள் அதிகமாக போயிட்டுனா, நம்பிக்கை அதிகமாக போயிட்டுனா, இந்த இடம் ரொம்ப மோசம். உங்களுக்கு ஏற்கனவே மறதி அதிகம் வரப்போகுதுன்னு சொல்கிறேன். நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் இதில் நீங்கள் ரொம்ப நம்பிட்டீங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லிட்டீங்கன்னா நான் எட்டு மணிக்கு அங்கே வந்துடுறேன்னு சொல்லுவீங்க, மறந்துடுவீங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி செஞ்ச எல்லா உதவியும் கேன்சல் ஆகிடும். சொன்னால் வாங்குங்க, வரலைன்னா ஏன் இந்த வார்த்தையெல்லாம் கொடுக்குறீங்கன்னு ரொம்ப கடுமையாக பேசுவாங்க, இல்லை கேவலமாக நம்ம நடத்துவாங்க. நமக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பை கூட இதனால நிப்பாட்டிடுவாங்க. அப்போ மிதுன ராசிக்காரர்கள் இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களில் மறதியை சரியாக பயன்படுத்தணும். மறக்காமல் முயற்சி பண்ணுங்க. ஒரு சில விஷயங்களை மறந்துடுங்க, அது நல்லது. சில விஷயங்களை இப்படி எடுத்து பார்க்கணும். இதே மறதியை நம்ம இன்னொரு இடத்துல எடுத்து பார்க்கணும். நம்ம எதையாவது ஒன்று கடந்ததை, நடந்ததை லைஃப்லேயே ஒன்று தெரிஞ்சுங்க. யாரெல்லாம் நிம்மதி இல்லாமல் இருப்பான் தெரியுமா?
நான் ஓப்பனாக சொல்கிறேன், கடந்ததையும் நடந்ததையும் நினைப்பவன் நிம்மதி இல்லாமல் இருப்பான். நடப்பவை நடந்து கொண்டிருப்பதை எவன் அனுபவிக்கிறானோ அவன் மட்டும்தான் சந்தோஷமா இருப்பான். நடக்கப் போவதை நினைப்பவனும் நிம்மதி இல்லாமல் இருப்பான். இந்த ரெண்டு பக்கமும் நிம்மதி இருக்காது. இதில் ரொம்ப நிம்மதி கெட்டவன் யாருன்னா நடந்ததையும் கிடந்ததையும் நினைப்பவன். எப்பயுமே சோகப்பாட்டு எப்போ கேட்குறோம்? காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி அப்படின்னா ஒருத்தர் பாடின இப்படியே யோசிக்கிறான். என்ன, யாருக்கும் ஒருத்தவன் காத்திருப்பான், ஏதோ ஃபெயிலியர் ஆயிட்டு. கடந்த விஷயமும் நடந்த விஷயமும் நம்ம மனசை ரணப்படுத்தும். நினைச்சாலே ஃபீலிங் ஆகிடும். அதெல்லாம் தாங்கவே முடியாது, அழுக தான் வரும். இப்போ அதை மறக்கணும் ப்ளீஸ். இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் அதை மறக்கணும். ஏன்னா நம்ம புத்திசாலித்தனத்தை இந்த இடத்துல வேறு ஒரு விஷயத்தில் நம் பாதையை பயன்படுத்த வேண்டும். அப்போதான் சனி நமக்கு ஹெல்ப் பண்றாரு. ஒரு கிரகத்துடைய தாட் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், ஒரு மனிதனுடைய பேச்சு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ தான் நான் சொல்றது, யார் என்ன பேச வரான், இவன் என்ன பேசுனா, இது எல்லாத்தையும் மறக்கணும். சனி பகவான் என்னத்துக்கு வந்திருக்காருன்னு தெரிஞ்சு போச்சு. இந்த வக்கரகதியினால் பழசெல்லாம் யோசிக்கும் போது வருத்தம் ஏற்படும். புதிய பாதையை நாமளே போட்டுக்கும் போது நிம்மதி ஏற்படும். புத்திசாலித்தனமாக செயல்படுங்க. சில விஷயத்தை மீண்டும் கிளறாதீங்க, வேண்டாம். ஒரு புதிய பாதை, ஒரு மனிதனுக்கு புதிய பாதை ஒன்று உருவாயிடுச்சுன்னாலே அவன் மூளையால் மட்டும்தான் உருவாகும், இன்னொருத்தனால உருவாகாது. எனக்கு ஒரு தெரிஞ்சவன் இருப்பான், அறிஞ்சவன் இருப்பான். அவனை நான் பார்க்குற கோணம் என்னுடைய பார்வையில் தான் இருக்கும். அவன் பண்ண தப்பையெல்லாம் நினச்சிக்கிட்டு இப்போ நான் பார்த்தேன்னா அவன் எனக்கு எதிரியாக தெரிவான். அதே அவனை நான் நல்ல விதமாக பார்த்தேன்னா அவன் எனக்கு ஹீரோவாக தெரிவான். மிதுன ராசிக்காரர்களே, இந்த காலகட்டத்தில் நீங்கள் எல்லாரையும் ஹீரோவாக பாருங்க, இல்லை ஜீரோவாக பாருங்க. யாரையும் வில்லனாக பார்க்காதீங்க. ஒன்றும் இல்லாதவன் அவன் வேஸ்ட் அப்படி பாருங்க, உங்கள் லைஃப் நல்லா இருக்கும் நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள். இல்லை ஹீரோவாக பாருங்க, இவர் நமக்கு நல்லது செய்வார் அப்படி. ஆனால் வில்லனா பார்த்தீங்கன்னா அவனால் தொந்தரவு ஏற்படும். உங்களுக்கு ஆண்டவன் கரெக்டாக காட்டி கொடுத்துருவார், நீ இவங்கிட்ட கவனமா இரு, இவகிட்ட கவனமா இரு. ஆக கவனிக்க வேண்டிய நேரம். கவனித்தால் நிச்சயமாக கவனமாக இருப்போம். கவனமாக இருந்தால் நம்ம வாழ்க்கையில் வெகுமானம் நிறைய கிடைக்கும், அவமானம் கிடைக்காது. நல்லதே நடக்கும். மிதுன ராசிக்காரர்களே, இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெருமாளை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. டெய்லி பிள்ளையாரை கும்பிடுங்க.
பெருமாளை கும்பிடுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. நிச்சயமாக இவாளுடைய தரிசனம் நீங்கள் செய்ய செய்ய இவாளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். சனி வக்ர பெயர்ச்சியில் நல்ல மாற்றம் ஏற்படும். நல்ல மனிதர்களையும் நல்ல செயல்களையும் உங்கள் மனசில் ஏற்றிப்பீங்க. புது ஒரு செய்தி உங்களுக்கு வந்து சேரும். வாழ்த்துக்கள். நல்லது நடக்கும்.